vishwaroopam திரைப்படத்திற்கு தமிழக அரசு தடை விதித்திருப்பது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது என கூறியுள்ள பாமக நிறுவனர் ramadoss அப்படத்திற்கான தடையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நடிகர் கமல்ஹாசன் மதங்களை கடந்த கலைஞர் எனவும் எந்த மதத்தினர் எந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். vishwaroopam திரைப்படம் நடுநிலையான இஸ்லாமியர்களை பெருமை அடைய செய்யும் விதத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று கமல்ஹாசன் கூறியுள்ள நிலையில் இதை ரசிகர்களின் முடிவுக்கே விட்டுவிடுவதுதான் சரியானதாக இருக்கும் எனவும் மாறாக படத்தை மடக்க முயல்வது எதிர்மறையான எண்ணத்தையே ஏற்படுத்தும் எனவும் கூறியுள்ளார். இத்திரைப்படத்திற்கு தமிழக அரசு திடீரென தடை விதித்ததன் பின்னணியில் அரசியலும் கலந்திருப்பதாக கருதுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தணிக்கை வாரியம் அனுமதி அளித்துவிட்ட நிலையில் யாருடைய கருத்தையும் கேட்காமல் தமிழக அரசு தடை விதித்திருப்பது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானதாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் ஒழுங்கிற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் என்றால் அதை சமாளிக்க வேண்டியது அரசின் பொறுப்பாகும் என கூறியுள்ள ramadoss திரைப்படத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை தமிழக அரசு உடனடியாக நீக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
vishwaroopam படம் வந்த பிறகு எவ்வளவு vishwaroopam எடுத்தது உங்களுக்கு தெரியும். அதே முதலிலேயே இதற்கு எதிர்ப்பு கிளம்பியது. உடனடியாக அதை அழைத்து சமாதானப்படுத்தி இந்த பிரச்சனைகளை இல்ல அவர் பத்மஸ்ரீ இல்ல பத்மஸ்ரீ கமலஹாசன் நல்ல படம் எடுக்கக்கூடியவர், அவரை தவறா சொல்ல.
இல்ல, vishwaroopam படத்துல அந்த எதிர்ப்பு எழுப்பிய அமைப்புகள் கூட
ஏன்னா விஸ்வரூபத்துக்கு எவ்வளவு நாட்கள் இங்க போராட்டம், இந்தியா தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியா முழுக்க போராட்டம் நடந்தது உங்களுக்கு தெரியும்.
இல்லைங்க, இல்ல vishwaroopam படத்துல கூட அந்த அமைப்புகள் படம் பார்த்த பிறகு எதிர்ப்பு தெரிவித்தன.
எவ்வளவு பிரச்சனை வந்தது உங்களுக்கு தெரியும். ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல இது தமிழ்நாட்டில் இன்னைக்கு இப்பதான் இந்த ஈழ தமிழர் பிரச்சனைகள் ஒரு சற்று ஓய்ந்திருக்கிறது.
நீங்க பார்க்கவே இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே.
இதை வந்து இதை சூடு கிளப்புற மாதிரி கிளப்புனா இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க 10 கோடி தமிழர்களும் கொதித்தெழக்கூடிய ஒரு நிலைமை வரக்கூடாதுதான் எங்க ஐயா இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இந்த திரைப்படம் வந்தா பிரச்சனை பெருசாயிடுமா?
இந்த தடை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இப்ப தமிழ் உணர்வை அதிகமா சுண்டி விட்டு பார்க்கணும், வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அல்லது இதற்கு முற்றுப்புள்ளி வைத்து தமிழகத்துக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட நினைக்கிறீர்களா?
இந்நிலையில நான் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள்ட்ட கேட்கிறேன். இப்பொழுது நீங்க madras cafe படத்துக்கு தடை கோரியிருக்கீங்க. இந்த திரைப்படம் இன்னும் வெளியாகல, ஆனாலும் இந்த படம் வெளிவரக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய கோட்பாடு. நேயர்களுக்கு சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக வெளிவராத ஒரு படத்துக்கு தடை கேட்கிறீங்க?
இலங்கையில் தமிழீழம் அமைய வேண்டும் என்று தொடர்ந்து நம்முடைய தமிழ் மக்கள் போராடி வருகிறார்கள். இந்த போராட்டத்தை ராஜபக்சே உதவியுடன் இன்றைக்கு இந்த திரைப்படத்துடைய தயாரிப்பாளரும் நடிகருமான ஜான் ஆப்ரஹாம் அவர்கள் எடுத்து இதை இந்தியாவிலே விஷவிதை தூவ முயற்சித்திருக்கிறார்.
அதை இந்த ஒரு புனிதமான ஒரு போர், தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்பதுதான் 10 கோடி தமிழ் உலகத்தில் வாழ்கிற 10 கோடி தமிழ் மக்களுடைய உணர்வு. இந்த உணர்வை கொச்சைப்படுத்தி ராஜபக்சேவுக்கு ஆதரவாக வருகிற இந்த படத்தை வெளியிட்டால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரம் பூமியாக மாறும்.
இல்ல, இந்த ஒரு படம் ராஜபக்சேவுக்கு ஆதரவானது, தமிழர்களுக்கு எதிரானது அப்படின்னு எதை வைத்து முடிவுக்கு வரீங்க?
ஒரு சர்ச்சை. ஆம், இலங்கையில் அதிகமான திரையரங்குகளில் இந்த படம் வெகு விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது.
வெளியிடப்பட இருக்கிறது, வெளியாகல.
இன்னொன்று, அவருடைய வழிகாட்டுதல் தான் இந்த படங்களே இலங்கையில் அதிகமாக எடுக்கப்பட்டிருக்கிறது.
எந்த அடிப்படையில்? அதுக்கான ஆதாரம் என்ன?
அது வந்து செய்தி ஊடகங்கள் செய்தியில வந்த செய்திகளை தான் ஒட்டுமொத்த, அதாவது இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அரசாங்கம் அவர்களை தூண்டிவிட்டு இந்திய மக்களிடையே ஒரு கருத்து விவாதத்தை விட வேண்டும்.
என்ன செய்தி வந்தது?
அதிலும் தமிழர் என்பது தமிழ்நாட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக, வட மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கு எதிராகவும் ஒரு சர்ச்சையை எழுப்ப வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு இருக்கிறது.
இல்ல, இந்த திரைப்படத்தை நீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய நிறுவனர் பார்த்தாரா? இல்ல யார் பார்த்தார்? எந்த அடிப்படையில இந்த முடிவுக்கு வந்தீங்க?
வருகிற இப்போ
ஊடகத்துல பல்வேறாக இது வரும்.
இல்லை
ஆக அதன் அடிப்படையில வந்து ஒரு படத்துக்கு தடை கோரலாமா?
இல்லை ட்ரைலர் போட்டிருக்காங்க, ரெண்டு இல்லை ட்ரைலர் போட்டிருக்காங்க.
ட்ரெய்லர்ல என்ன காட்டப்படுது?
அதை பார்த்து விமர்சனங்கள் வருகிறது. இப்போ வந்து நாளைக்கு தலைவா படம் வருது, அதில் வெளியே வந்ததா அதுக்கு தடை வந்து ஸ்டே வாங்கியிருக்கு, ஸ்டேக்கு போயிருக்காங்க.
அதை நியாயப்படுத்துறீங்களா? அது சரிங்கிறீங்களா?
இல்லை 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 இப்போ ஏன்னா ஒரு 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 தமிழரை கொச்சைப்படுத்துகிற ஒரு படம். எனவே அவர் மும்பையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இருந்து மறைந்தவர். அவரை பற்றி அதிகமாக அவரை பற்றிய செய்திகள் எழுந்திருக்கிறது. எனவே இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது திரைப்பட உலகத்தில் இருக்கிற பொறுமையாக கையாள வேண்டிய பொறுமை திரைப்படத்தை எடுக்கிறவர்களுக்கும் அதில் நடிப்பவர்களுக்கும் பொறுப்பு உண்டு. எனவே தான் இதை படம் வெளிவருவதற்கு முன்பாகவே இதையெல்லாம் சட்ட கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும் என்று ஐயா அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
இல்ல, உங்களுடைய வாதம் தலைவா படம் தடை செய்யப்பட வேண்டும், அதே போல இந்த ஒரு படமும் தடை செய்யப்படணுங்கிறீங்களா?
அதான் நான் உதாரணம் சொன்னேன். நான் தலைவா படத்துக்கு உதாரணம் சொல்லியிருக்கிறேன்.
சரி,
நாங்கள் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து madras cafe படத்தை பற்றி.
தலைவா படம் பற்றி உங்களுக்கு பார்வை இல்லை.
இல்லை இல்லை நாங்கள் உதாரணம் சொன்னேன். அது உண்மையிலேயே தமிழரை கொச்சப்படுத்தினா அதுவும் தடை செய்ய வேண்டிய படம்.